வணக்கம். இன்னைக்கு கொளத்தூர் டீச்சர்ஸ் காலனி பஜனை கோவில் தெருவில் இருக்க ஸ்ரீ சந்தான நவநீதகிருஷ்ணன் கோவிலுக்கு போகலாம். ரொம்ப அழகான கோவில். இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த நவநீத கிருஷ்ணன், சந்தான நவநீதகிருஷ்ணன் குழந்தை பாக்கியம் அருளக்கூடியவர். பொதுவாக எல்லா கிருஷ்ணர் கோயில்கள்லேயும் கிருஷ்ணனை நின்ற கோலத்தில் பார்க்கலாம், புல்லாங்குழலோட பார்க்கலாம், ராதா கிருஷ்ணனாக பார்க்கலாம். ஆனால் இந்த கோவிலில் இவர் தவழும் கிருஷ்ணனாக காட்சி கொடுக்குறார். இந்த சந்தான கிருஷ்ணனை வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலை சுற்றி பார்ப்போம். அதுக்கப்புறமா கோவில் குருக்கள் திரு பார்த்திப ராமானுஜதாசர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் கேட்கலாம். இப்போ சுற்றி வரும்போது ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயரை பார்க்குறோம். கூப்பிய கரங்களோட ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறார். இவரும் சக்தி வாய்ந்த தெய்வம். இவருக்கு பக்கத்துலேயே சுவத்தில் ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் சித்திரம் தீட்டப்பட்டிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. அப்படியே நேராக போகும்போது மூலவருக்கு வலது பக்கத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அவங்களையும் வணங்கி வழிபட்டுட்டு சுற்றி வரும்போது மூலவருக்கு இடது பக்கத்தில் ஆண்டாள் சன்னதி இருக்குது. ஆண்டாள் சன்னதியை அப்படியே சுற்றி வந்து பார்க்கலாம். இது மூலவரோட விமானத்தோட பின்பகுதி. ஸ்ரீ ஆண்டாளை தரிசனம் பண்ணிட்டு அப்படி நேராக வரும்போது ஸ்ரீ மணவாள மாமுனிகளும் ஸ்ரீ ராமானுஜரும் காட்சி கொடுக்குறாங்க. அவங்களையும் தரிசனம் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் மூலவர்கிட்டே போகலாம். ரொம்ப அழகான தோற்றம், வித்தியாசமான தோற்றம். குட்டியாக ஒரு தவழ்கிற கிருஷ்ணனை பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், சந்தான நவநீத கிருஷ்ணன் கோலத்தை. ரொம்ப அழகான திருமேனி. இதை பார்த்துட்டதுக்கப்புறமா ஆலய குருக்கள் என்ன சொல்கிறாங்கங்கிறதையும் கவனிப்போம்.
அமலனாதிப்பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் விமலன் நின்மலன் நீதிவானவன் நீள் மதிலரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணுனுள் ஒக்கின்றதே.
ஆலமாமரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவணையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானே. அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. சந்தான நவநீத கிருஷ்ணன். கிருஷ்ணர் வந்து நிறைய கோவிலில் வந்து நின்றுக்கிட்டு ராதா ருக்மணியோட இல்லை புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு பிருந்தாவன கிருஷ்ணன் இது மாதிரி இருப்பார். இது மாதிரி தவழற கோலத்தில் இருக்கிற கிருஷ்ணர் தமிழ்நாட்டிலேயே இது முதல் திருமேனி இதுதான். ஆந்த கர்நாடகாவில் வந்து முதல் திருமேனி அங்கே அங்கே ஒரு திருமேனி இருக்குது. ஆனால் ஒரு சின்னதாக இருப்பார். தவழற கோலத்தில் இருக்கிற நவநீத கிருஷ்ணன் இவர் தான். கேட்ட வரங்களை கொடுக்குறவர். அதாவது சின்ன குழந்தைகிட்ட நம்ம வந்து ஏதாவது ஒன்று கேட்டோம்னா கையில் ஏதாவது ஒரு சாக்லேட்டோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்துட்டோ நம்ம ஏதாவது நம்ம அது கையில் இருக்கிறத நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். அந்த மாதிரியான அருள் கொடுக்குற கிருஷ்ணன். கேட்ட வரங்களை நீங்கள் சின்னதாக ஏதாவது ஒரு பழமோ இல்லாத ஒரு அவலோ இல்லை ஒரு கற்கொண்டோ ஏதாவது கொடுத்தோம்னா கூட இந்த குழந்தை கிருஷ்ணன் நம்ம கேட்ட வரங்களை கொடுக்கறதுனால இது சந்தான நவநீத கிருஷ்ணன்னு இந்த திருமேனி. இந்த திருமேனி இது வரைக்கும் வேற எங்கேயுமே இல்லை. தமிழ்நாட்டில் பார்க்கும்போது இதுதான் முதல் திருமேனி. ரொம்ப விசேஷமான திருமேனி, ரொம்ப ஆச்சரியமான திருமேனி. கேட்ட வரங்களை சந்தானத்தை கொடுக்குற கிருஷ்ணர். இது வந்து குன்றின் மணின்னு சொல்லுவாங்க. இதை இந்த குன்றின் மணியை வந்து எடுத்து போட்டோன்னா எப்படின்னா, நம்ம வீட்டில் சின்ன குழந்தைகளாக இருந்தாங்கன்னா இந்த மணி எடுத்து போடும்போது இந்த சத்தத்துக்கு வந்து குழந்தைய நம்ம கூட வந்து விளையாடணும்னு சொல் நம்ம விளையாடும் நார்மலாகவே. அதே மாதிரி இங்கே இருக்கிற கிருஷ்ணரும் வந்து குழந்தை ரூபத்தில் இருக்கிறதுனால இந்த மணி எடுத்து போடும்போது அந்த குழந்தை வந்து நம்ம கிட்ட கூட வந்து நம்ம கூடவே உட்காந்து இதையும் அவர் விளையாடுவாருன்றது ஒரு ஐதீகம். இது வந்து குருவாயூர்ல இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா இங்கே தான் நம்ம அதை வச்சிருக்கோம். இது நம்மளோட குறைகளையோடு சேர்த்து நம்ம இதை விளையாடும் போது நம்ம கூட கிருஷ்ணர் கூடவே வந்து நம்ம விளையாடும் போது நம்மளுடைய குறைகளை வந்து நம்ம அப்படியே சொல்லும் போது அதை நிவர்த்தி ஆகுன்றது வந்து இங்க ஒரு ஐதீகம். அதே அதே மாதிரி இந்த தொட்டில இருக்கிற கிருஷ்ணர் வந்து ஆலிலை கிருஷ்ணர். இவரு இவர் பாத்தீங்கன்னா தெரியும் ஆலிலை கிருஷ்ணர். இது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க அதெல்லாம் வந்து இந்த மணியை விளையாடிக்கிட்டு இந்த தொட்டில ஆட்டி விட்டாங்கன்னா அது வந்து அடுத்த அடுத்த வருஷமே வந்து இங்க நிறைய பேருக்கு கண் கூட பார்த்துருக்குறோம். இங்க சந்தான பாக்கியம் குழந்தை பாக்கியம் கிடைச்சி நிறைய கைங்கரியங்கள் இதெல்லாம் வந்து ஒரு கைங்கரியத்தினால வந்ததுதான் அதெல்லாம். ஸோ இங்க வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப விசேஷமான கோவில் இது.